சித்தர்கள் வாழும் தெய்வீக பழனியில் குங்கும கிருத்திகா. நம்ம மயூரா ஹெர்பல்ஸ்லேருந்து ரெடி பண்ணக்கூடிய 36 ஹெர்பல் ஆட் பண்ண இந்த ஆயிலை நீங்கள் எப்படி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு திரும்பியும் திரும்பியும் நிறைய பேர் மெசேஜஸ்ல கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் முந்தைய வீடியோஸ்லாம் போய் செக் பண்ணி பாருங்க. நம்ம ஆயிலை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம், எப்படி போய் மூலிகை பொருள் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நிறைய வாட்டி கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா, திரும்பி இன்னொரு வாட்டி கிளியராக சொல்கிறேன். நம்ம மயூரா ஹெர்பல்ஸ்ல வந்துட்டு கிட்டத்தட்ட 36 வகையான மூலிகை பொருள் சேர்த்திருக்கோங்க. நம்மளோட லொக்கேஷன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பழனியில தாங்க இருக்கோம். பழனி மலைக்கு கீழே அடிவாரத்துல தான் நம்ம இருக்கோம். நம்ம பழனி மலையை சுத்தி மலை பிரதேசங்கள் நிறைய இருக்கு. மலை பிரதேசங்களை வாழும் மலைவாழ் மக்களோட உதவியால தான் எல்லா மூலிகை பொருளும் கலெக்ட் பண்ணி நம்ம மயூரா ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து கிட்டத்தட்ட 36 வகையான மூலிகை பொருள் சேர்த்திருக்கோங்க. 36 வகையான மூலிகை பொருளும் மலைவாழ் மக்களோட உதவியால கலெக்ட் பண்ணி நிழல் காய்ச்சல காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாட்டில்ல ஆட் பண்ணிடுவோங்க. இந்த மாதிரி தான் விதைகள், இலைகள், பூக்கள், வேர்கள் அப்படின்னு இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஒரு பாட்டில்ல 36 வகையான மூலிகை பொருள் சேர்த்திருக்கோங்க. முந்தைய காலத்துல நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அந்தந்த சீசன்ல அந்தந்த மூலிகை பொருள் கிடைக்கும். எல்லா மூலிகை பொருளையும் கலெக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா ஆட்டிடுவாங்க. ஆட்டங்கள்ல போட்டு ஆட்டி வடை மாதிரி தட்டி தட்டி வெயில்ல காய வச்சு ஒரு டப்பால போட்டு வச்சுக்குவாங்க. எப்பெல்லாம் அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அப்ப எண்ணெய்க்குள்ள தேங்காய் எண்ணெயை வந்து காய்ச்சி அந்த தேங்காய் எண்ணெய்க்குள்ளர அந்த வடை மாதிரி தட்டி வச்சிருப்பாங்கல்ல மூலிகைய, அதை வந்து போட்டு வச்சிருவாங்க. அதோட சத்துக்கள் எல்லாம் எண்ணெயில இறங்கிட்டே இருக்கும், எண்ணெயில ஊறிட்டே இருக்கும். அது ஒரு விதமான கான்செப்ட். அதே மாதிரி தாங்க இன்னொரு விதமான கான்செப்ட் இருக்கு. அது வந்து ரெண்டாவது மெத்தட். ரெண்டாவது மெத்தட் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா எந்தெந்த சீசன்ல எந்தெந்த மூலிகை வந்து ரொம்ப ஹைலைட்டா இருக்கோ அந்தந்த சீசன்ல அந்த எல்லா மூலிகை பொருளையும் கலெக்ட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு, வேர்ல எல்லாம் மண்ணா இருக்கும்ல அதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு நல்லா பொடி பொடியா கட் பண்ணி நிழல் காய்ச்சல காய வச்சு ஸ்டாக் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸ்டாக் பண்ணி வச்சிருக்க எல்லா மூலிகை பொருளையும் மொத்தமா சேகரிச்சு மரச்சிக்கு தேங்காய் எண்ணெயை ஹீட் பண்ணி எண்ணெய் கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாட்டில ஃபர்ஸ்ட் மூலிகை பொருள் எல்லாம் ஒரு பாத்திரத்துல போட்டு வச்சிருவாங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மரச்சிக்கு தேங்காய் எண்ணெயை ஹீட் பண்ணி எண்ணெய் கூல் டவுன் ஆனோடனே அந்த மூலிகை எல்லாம் போட்டு வச்சிருக்காங்கன்னு ஒரு பாத்திரத்துல அதுல வந்து அந்த எண்ணெயை ஊத்தி நல்லா ஊற வச்சிருவாங்க. எண்ணெய் ஊற ஊற அந்த மூலிகை பொருள் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் வெளியேறுங்க. இந்த ரெண்டு மெத்தடு தான் முந்தைய காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து ஃபாலோ பண்ணாங்க. நான் வந்துட்டு இந்த செகண்ட் மெத்தடை தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் மெத்தட்ல வந்து சில மூலிகை பொருள் தான் சேர்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 18 மூலிகை, ஒரு 12 மூலிகை தான் சேர்க்க முடியும். ஆனா இந்த செகண்ட் டைப்பா இருக்கக்கூடிய மெத்தட் வந்துட்டு 36 வகையான மூலிகை பொருளை நம்மளால சேகரிச்சு இந்த மாதிரி பாட்டில்ல ஆட் பண்ண முடியும். நம்ம எல்லாருமே நல்ல ரிசல்ட் கிடைக்கணும், அது மட்டும் இல்லாம சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுறோம் இல்லைங்களா? சீக்கிரமே நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிற போது நம்ம இன்கிரீடியன்ஸ் ஜாஸ்தி போட போட நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாவும் ரொம்ப ஃபாஸ்டாவும் ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்காக தான் இந்த செகண்ட் மெத்தடான formula 36 types of herbs வந்து ஆட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த 36 வகையான மூலிகை பொருளுமே எந்தெந்த மூலிகை பொருள் கூட எந்தெந்த மூலிகை பொருள் சேர்ந்தா அதோட சத்துக்கள் அதிகமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கு. அது எல்லாத்தையுமே என்னோட அம்மாச்சி தாத்தா கிட்ட கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம சில முக்கியமான வைத்தியசாலையில இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லைங்க, என்னோட 8 வருஷ அனுபவம் இந்த ஆயில இருக்கு. இந்த மயூரா ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்துட்டு கிட்டத்தட்ட 36 வகையான மூலிகை பொருள் சேர்த்திருக்கோம். இதுல ஸ்டார்டிங் வந்து என்ன பண்ணுவோம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, கீழே விதைகள் போட்டிருக்கோம், இலைகள் போட்டிருக்கோம், பூக்கள், அதுக்கப்புறமா வேர்கள், எண்ணெய்னு வரும். எண்ணெய் வந்து மரச்சிக்கு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம். இதுல மூலிகையும் இருக்கும், தேங்காய் எண்ணெயும் இருக்கும். இந்த பாட்டில்ல இருக்க எண்ணெய் தீந்துருச்சு அப்படின்னா நீங்க திருப்பியும் 2 டைம்ஸ், அதாவது செகண்ட் டைம் தேர்ட் டைம் நீங்க ஆயில் ரீஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 1 லிட்டர் பாட்டில் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 மாசம் வரைக்கும் இந்த ஒரு பாட்டில் இருக்குங்க. இந்த பாட்டிலோட ஆயில் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன், வாங்க பார்க்கலாம். Thank you.